வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது வரலாற்றிலேயே முதல் முறையாக, இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக நாடாளுமன்றத்தில் ஒரு சம்பவம் நடக்க போகிறதா பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனை, மற்ற பிரச்சனைகளை பேச வேண்டிய நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு தேர்தல் ஆணையரை பற்றி பேச வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலைமைக்கு கொண்டு வந்தது பிஜேபி. ஞானேஷ்குமார் அவர்கள் பிஜேபி கேண்டிடேட்டாக அடுத்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான முழு தகுதியும் பெற்றுவிட்டாருன்னே சொல்லலாம். அநேகமாக ஞானேஷ்குமார் அவர்களை வந்து நம்ம பிஜேபியுடைய தலைவராக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு முட்டு கொடுக்கறதுல சாதாரண முட்டு இருக்குது. இது வந்து இந்திய மக்கள் வந்து நேற்று எதுக்கு அவர் இன்ட்ரி கொடுத்தாருன்னே தெரியல. கேட்குற கேள்விக்கு எதுக்குமே பதில் சொல்லாமல் ப்ரெஸ் மீட் விட்டு ஓடுறாரு. அதையும் தாண்டி யோகேந்திரா யாதவ் எழுதிய ஃபைனான்ஸ் டைம்ஸில் யோகேந்திரா யாதவ் எழுதிய கட்டுரை பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அப்படி என்ன சரி, நாடாளுமன்றத்தில் நடக்கப் போவது என்ன? துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வேட்பாளரை வந்து இந்தியா கூட்டணி நிறுத்தும், அதுக்கு பேச போகிறாங்கன்னு பார்க்கும்போது அதெல்லாம் இல்லை, இதுதான் முக்கியம்னு இப்போ sarath pawar கிளம்பிட்டார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி sarath pawar கிளம்பினால் அது ஆபத்து. ஏன்னா அவர் அனுபவம் மிக்கவர், உங்களுக்கு சொல்லவே வேணாம் sarath pawar ஐ பற்றி. அடுத்து பிரதமர் ஆகிறதுக்கு ஆசைப்பட்டார் ஒரு காலத்தில் அவர். அதனால தானே கட்சி விட்டு வெளில வந்து தனி கட்சி ஆரம்பிச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஒருவேளை நாடாளுமன்றத்தில் தேர்தல் ஆணையர் மீது கொண்டு வரக்கூடிய தீர்மானம் என்ன? அந்த தீர்மானம் ஜெயிக்காதுன்னு தெரிஞ்சும் ஏன் இப்போ இந்தியா கூட்டணி கட்சிகள் அதை கொண்டு வராங்க? இதில் மட்டும் இந்தியா கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லை, அந்த பக்கத்துலேருந்து ஓட்டு போட சான்ஸ் இருக்குது. ஏற்கனவே பீகாரை சேர்ந்த அந்த ஜேடியூ எம்பி அவரே சொல்லிட்டார், நான் மூணு தடவை எம்பியாக இருக்கேன், நான் அங்கேருந்து மைக்ரேண்டாக, எனக்கு தெரியும் பர்த் சர்டிஃபிகேட்டே இல்லைப்பா சொன்னாரா இல்லையா? சந்திரபாபு நாயுடு போய் தேர்தல் ஆணையரை பார்த்து மனு கொடுத்தது. இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கலாம். அப்போ தேர்தல் ஆணையம் நேற்று அந்த ப்ரெஸ் மீட்டை வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஏற்கனவே அதாவது எல்லா தொலைக்காட்சிகளுக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா தொலைக்காட்சிகளுக்கும் ஃபோன் பண்ணி மூணு மணிக்கு வந்து ஐயா ஞானேஷ்குமார் பேச போகிறாரு அப்படின்ட்டு, பெரிய அளவுக்கு ஏதோ பண்ண போகிறாரு, பெரிய ஆதாரத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்ட்டு மூணு மணிக்கு பாருங்க, மூணு மணிக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடிகர் நடிகர்களுக்கு ப்ரொமோ போடுவாங்களா, அந்த ரேஞ்சுக்கு ஆகிப்போச்சு. எதுக்குங்க இப்படி ஞாயிற்றுக்கிழமை, அது எப்படி லீவ் நாளில் கூட உழைச்சிட்டு இருக்காங்களா கவர்மெண்ட் சர்வெண்ட்? ஆச்சரியமாகுதே. நீங்கள் தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, இண்டிபெண்ட் அமைப்பு வந்து ஞாயிற்றுக்கிழமை இது வரைக்கும் வேலை பார்த்து சரித்திரமே இல்லையா, மற்ற நாளே வேலை செய்ய மாட்டீங்க, ஞாயிற்றுக்கிழமை ப்ரெஸ் மீட்டு கூப்பிட்றாரு. என்ன காரணம்னா ஒன்றும் இல்லைங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் வந்து ஐயா rahul காந்தி நடைப்பயணம் போகிறார். அந்த நடைப்பயணத்தை மக்கள் பார்க்கக்கூடாது. அப்போ பார்க்காம திசை திருப்புறதுக்கு இந்த மாதிரியான விஷயத்த பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒன்றும் ஒன்றும் புரியல. ரஜினிகாந்த் இன்ட்ரி கொடுத்துருக்கும் போது நளினிகாந்த் இன்ட்ரி கொடுத்தா மக்கள் எதை பார்ப்பாங்க, என்ன நினச்சிட்டு இவங்க பேசுகிறாங்க, நமக்கு ஒன்றும் புரியல. ரஜினிகாந்தா நளினிகாந்தா கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ இவங்க எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க? இன்னொன்று, அதாவது இருக்கிறதுலையே ஞானேஷ்குமார் சொன்ன, அதாவது என்ன, சொல்லுவாங்கல்ல, பொய் சொல்லலாம்பா, ஏக்கர் கணக்கில் பொய் சொல்லக்கூடாதுன்னு. அது மாதிரி ஜீரோ அப்படிங்கிறது ஏன் வந்ததுன்னு கேட்டால் அவங்களுக்குலாம் வீடே இல்லைங்கிறாரு. அவங்க ஒன்றும் புரியல, ஜீ வீடே இல்லாதவங்களுக்கு ஆதாரமும் இல்லை, ஆதாரில் ஒரு அட்ரஸ் இருக்குமே அப்படின்னா அதை பற்றி பேசுறது இல்லை. அதை பற்றி மேட்ரு தெரிஞ்சால் தானே. அப்போ என்ன நினச்சிட்டு வந்திருக்காங்கன்னா, ப்ரெஸ் மீட்டில் அப்படியே நம்ம பேசுகிறத எழுதிக்குவாங்க, அவ்வளோதான். எப்படி சரியாக ஆகும் அப்படின்னு நமக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு அவர் பேசுகிறதெல்லாம் லைவு. அதாவது இங்கே இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் சில பேர் ஐயோ இப்படி ஒரு பேச்சை நான் கேட்டதே இல்லைப்பா, ஞானேஷ்குமார் அட்டிஸ் தூள் கிளப்பிட்டார் அப்படிங்கிறாங்க. என்ன பக்கம் பேசினாருன்னா ஐயோ என்னென்னமோ பேசினார் rahul gandhi. அதாவது என்னன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சுட்டு வெளியில் வந்து என்ன சொல்லணும் பார்த்தீங்களா, இந்திய மக்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் விட சொல்லியாச்சு. rahul gandhi சொன்னது பொய் நிரூபிஷ்டமா அப்படி தானேங்க பேசணும். என்ன முதல்ல பேட்டி கொடுத்தாருங்க, மக்கள்கிட்ட போய் கேளுங்களேன். ஞானேஷ்குமாரா? முதல்ல ஞானேஷ்குமார் யாருன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, இப்போ தெரிஞ்சிட்டு இருக்குது. ஞானம் உள்ளவர் ஞானேஷ்குமாருங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அந்தளவுக்கு ரொம்ப இதுவரை இந்திய தே தேர்தல் ஆணைய ஆணைய வரலாற்றில் வந்து டி என் சேஷன் இருக்காது, குரோஷி இருந்திருக்காரு, எவ்வளவோ இருந்திருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையர் எதுக்கும் பார்த்ததே இல்லை. ஏன்னா இவர் வந்து என்னன்னா கொடுக்குற காசுக்கு மேலே அது மாதிரி ஆகிட்டார். நமக்கு ரொம்ப வருத்தமாகுது. இதுக்கு முன்னாடி இருந்தவர் கூட ரிசைன் பண்ணிட்டு போனார் பாருங்க, அவரெல்லாம் கூட பரவாயில்ல பொழுது. இவர் இவர் ரொம்ப தாங்க முடியல நம்மளால. சரி, இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் போட்டால் என்னங்க ஆகும் அப்படின்னா, சார் நம்பிக்கையில்லா தீர்மானம் நீங்கள் போட்டிங்கன்னா ரெண்டு மூணு விஷயம். நம்பிக்கையில்லா தீர்மானம் எப்போ கொண்டு வர போகிறோம்? ஒன்று, இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கு நாடாளுமன்றத்தை நீங்கள் கூட்டணும். நாடாளுமன்றத்தை கூட்டினால் கண்டிப்பாக இது விவாத பொருளாகும்னு மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். ஏன் இவங்க கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல முடியாது. அப்போ என்ன ஆகும்? பெரிய அமளி வரும், கரெக்டுங்களா? அந்த அமளியில் உள்ளே ஐயா வெளியே ஐயான்னு சொல்லி போட்டு ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, இவங்க வந்து நிறைய பேர்ட்ட இப்போ நாயுடுகிட்ட எப்படி போய் நீங்கள் பேசுவீங்க? நாயுடு ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தை மனு கொடுத்துருக்காரு, இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது வந்து ஒவ்வொரு தடவையும் மோடி போய் இவங்ககிட்டலாம் கேட்க வேண்டிய கட்டாயம் ஒன்று. இன்னொன்று, துணை ஜனாதிபதி தேர்தல் வேறு வருது. ஏற்கனவே ஆம் ஆத்மிலாம் வெளியில் போனதெல்லாம் ஒன்றாயிடுச்சு இப்போ. அப்போ எதிர்கட்சி கூட்டணி இல்லை இல்லைன்னு மோடி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருந்தால் அப்படிலாம் இல்லைங்க, ஒன்று வேணாங்க. மோடி பதவியில் இருக்கிறதுக்கு என்ன காரணம் சிம்பிளாக சொல்லுங்கள். பெரிய கூட்டணி பலம், இன்னும் கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு மெஜாரிட்டியாக இருக்கார், கரெக்ட். அவருக்கு மெஜாரிட்டியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ரெண்டு பேர். ஒன்று வந்து ஐயா நாயுடு அவர்கள், இன்னொன்று வந்து நம்ம நிதிஷ் அவர்கள். சரி, நாயுடு வாபஸ் வாங்கினா என்ன சொல்லுவோம்? ஈஸியாக என்ன சொல்லுவோம்? நாயுடு வாபஸ் வாங்கினா என்னங்க, அது வந்து நம்ம யார் வேற யாருங்க அப்படின்னா திமுக. திமுக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. எலெக்ஷன் வருது, இப்போதைக்கு திமுக கொடுக்க வாய்ப்பே இல்லை. ரைட், அடுத்து வேற யார் கொடுப்பா? இல்லை இல்லை சரத்குமார் sarath pawar கட்சியிலேருந்து ஒரு ஒம்பது பேர், அதுவும் வாய்ப்பு இல்லை ராஜா, ஏற்கனவே அவங்க வந்து இல்லைன்ட்டாங்க. உத்தவ் தாக்கரே ஒருத்தர் கூட போகல. பிஜு ஜனதாதள கூட்டமே போட்டு சொல்லிட்டாங்க, அடுத்து நம்ம ஆட்சி தான் அமைதியாக இருங்கன்ட்டாங்க. அப்போ வேற எந்த கட்சி போகும் சொல்லுங்க? நமக்கு தெரிஞ்சு மஞ்சு மட்டும் போவார் ஒன்று, வேற யார் போவா? ரைட், இந்த பக்கம் இப்போ தன்னுடைய இருப்புக்கே பிரச்சனை வரும்போது நாயுடு எப்படி யோசிப்பார்? நாயுடுக்கு நல்லா தெரியுது பவன் கல்யாணை வச்சு நம்மகிட்ட நம்மகிட்ட விளையாட்டு காமிக்கிறாங்கன்னு தெரியாமலாம் இல்லை அவர்.
ஜெகன்மோகன் பேசியது முழுக்க உண்மை. ஜெகன்மோகன் என்ன சொல்றாரு, ராகுல்கிட்ட இன்னொரு லைன்ல பேசிட்டு இருக்காரு நாயுடு ரேவந்த் ரெட்டி மூலியமா. அதெல்லாம் இருக்கும் அரசியல், அதெல்லாம் சகஜமாக பாடலாம். அப்போ உங்க இப்போ வந்து மோடிக்கு வந்து நாயுடு ஆதரவை விலக்கி கொண்டால் இன்னைக்கு திமுக வட்ட பெரிய எண்ணிக்கையிலான இருக்குது, திமுக ஆதரவு கொடுக்கணும், எல்லாம் மம்தா ரெண்டு பேரும் ஆதரவு கொடுக்குற நிலைமையில் இப்போ இல்லை, ரெண்டு இடத்துல எலெக்ஷன் என்ன பண்ணுவீங்க? அப்போ இது வந்து மோடிக்கு ஒரு தர்ம சங்கடம். இன்னொரு தர்ம சங்கடம் என்ன, மோடியெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. யாருங்க இருக்கா வேற சொல்லுங்க, வேற யார் இருக்கா? நாயுடு போயிடுவார் அந்த பக்கம், நிதிஷ் போயிடுவாராங்கிறாங்க, ரைட்டு. நிதிஷ் போக மாட்டார், எலெக்ஷன் இருக்குது. நாயுடு நாயுடு எவ்வளோ நேரம் சும்மா இருப்பார்? பீகாரில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா இப்போ எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு ஒன்று பண்ணி இவ்வளோ பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறமும் பிஜேபி தோத்துருச்சுன்னா நீங்கள் கேட்கலாம், எப்படிங்க பிஜேபி தோக்குன்னு இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்கன்னு. ஏற்கனவே பிஜேபி ஜெயிச்சது எப்படிங்கிறது ஊருக்கு தான் தெரியுமே, அப்போ எப்படி ஜெய் இப்போ எப்படி ஜெயிக்கும்? நம்ம ஏற்கனவே இன்னொன்று சொல்லிட்டோம், அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்கள் நீக்கிட்டே தேர்தல் வைங்க. இந்த தடவை இந்த தடவை காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிக்கும். ஏன்னா இப்போ இந்த தில்லு முள்ளு வந்து இவங்க இவங்களால ரொம்ப பண்ண முடியாதுங்க. இந்த தடவை இவங்க தேர்தலை ஆணையரை வச்சு என்னென்னமோ இது இந்த தடவை கொஞ்சம் ரொம்ப, ஏன்னா எல்லா இதுவும் ஒன்றாயிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனில் நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா மம்தாலேருந்து ஸ்டாலின் எல்லாம் நடு ரோட்டுக்கு வந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை, அடுத்தடுத்து அவங்க ஸ்டேட்டில் எலெக்ஷன் வருது, இதை விட மாட்டாங்க அவங்க. இன்னொன்று, பீகார் எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிச்சிருச்சுன்னா காங்கிரஸே பேசுகிற டோனே வேறு மாதிரி ஆயிரும் காங்கிரஸுக்கு. அப்போ எப்படின்னா இவ்வளோ நாள் நீங்கள் இப்போ என்னென்னா பீகார் அப்படிங்கிறது தோத்துருச்சுன்னா பிஜேபியோட இமேஜ் எப்படி ஆகும்னா, நீங்கள் எல்லா பத்திரிகையிலும் எப்படி எழுதும், இவ்வளவு நாள் பிஜேபி எப்படி ஜெயிச்சது, இப்போது எப்படி தோத்தது, முடிஞ்சு போச்சா கதை. அப்போ இது பிஜேபிக்கு பெரிய செட்பேக். அதனால் அவங்களுக்கு க இன்னொன்றுங்க, ரொம்ப அழுத்தம், மன அழுத்தமோ இல்லை ப்ரெஷர் இருக்கும்போது ஒழுங்காக வேலை செய்ய மாட்டீங்க. இப்போ மோடிக்கும் அமித்ஷாக்கு அந்த மாதிரி, அமித்ஷா நல்லா வேலை செய்யக்கூடியவர், ப்ரெஷர் ஆகிடுச்சு இல்லை, கண்டிப்பாக ஜெயிக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பீகாரில் தோத்தா ஏதாவது பிரச்சனை இருக்குதா மோடிக்கு அமித்ஷாக்கும், ஆட ஒரு ஸ்டேட் விட்டு போயிடும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, பேச்சே வேற மாதிரி இருக்கும், இந்திய மக்களுடைய பேச்சே வேற மாதிரி இருக்கும். அப்போ இவ்வளோ நாள் ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிச்சிங்களா, நாங்கள் தான் ஏற்கனவே சொன்னலங்கிற அளவுக்கு போயிடும். அதனால் அவர்கள் ஏகப்பட்ட வேலையை பண்ணுவாங்க. இந்த நிலைமையில் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். தோக்குதோ ஜெயிக்குதோ கொண்டு வந்துடணும். இப்போ கொண்டு வருவதன் விளைவாக என்னன்னா, உச்சநீதிமன்றம் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபது எம்பிக்கள் இன்னைக்கு வந்து எதிர்த்து ஓட்டு போடுறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. இன்னொன்று, எதிர்த்து போட்டு போட்டு ஞானேஷ்குமார் அவர்கள் வந்து கண்டிப்பாக இல்லை ஞானேஷ்குமார் ஜெயிச்சிருவார், ஏன்னா பிஜேபி ஓட்டு போட்டுரும். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போனால் எப்படி பார்க்கும் உச்சநீதிமன்றம்? ஒரு தேர்தல் ஆணையர், நடுநிலைமையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் வெளிப்படையாக பிரஸ் மீட்டில் வச்சு எதிர்கட்சிகளே மோசம், என்னை என்னை வந்து எங்களை எங்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு சொல்லுவாங்க நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், மன்னிப்பு கேட்கணும். இதாக ஒரு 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 அரசியல் கட்சி தலைவர் மாதிரி பேசுகிறாரு பார்த்தீங்களா, பிஜேபியுடைய அந்த துங்க இருப்பாங்களா கூட அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு அவர். பிஜேபிக்காரர் மாதிரி தான் பேசுகிறாரு. இதெல்லாம் என்ன காரணம்? உச்சநீதிமன்றம் எப்படி ஏற்றுக்கும்? சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு தான் விசாரிக்குது. அது அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க, செவ்வாய்க்கிழமெல்லாம் சப்மிட் பண்ணுங்க. அப்புறம் நேற்று எதுக்கு ப்ரெஸ் மீட்டு? இப்போ எல்லாருக்கும் என்ன கேள்வி? ஏங்க ஒரு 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 தேர்தலில் நிற்கக்கூடிய ஒருத்தரோ ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ பல விஷயம் பேசலாம். ஆனால் ஒரு அதிகாரி அப்படிங்கிறது அவருக்கு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அவர் எல்லாத்தையும் பேசிட முடியாது. அது இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து செய்தி தொடர்பாளராக திமுக போடும்போது நம்ம ஏன் என்னங்க அதெல்லாம் தப்புங்கன்னு ஏன் சொன்னோம்? ஐஏஎஸ் அதிகாரி அவ்வளோதான் பேச முடியும். அரசியல்வாதி மாதிரியே பேசுறது. நேற்று ஒரு ஞானேஷ்குமார் பேசுறது பார்த்தா அரசியல்வாதி மாதிரி தான் பேசுறாரு. பேசுறது அடாவடியாக பேசுறாரு. மன்னிப்பு கேட்கணும், அது கேட்கணும், இது கேட்கணும். என்னங்க நாடுன்னா மன்னரா நீங்கள்? யாரு மன்னிப்பு கேட்கணும்னு புரியலையே, என்ன பேசுறாருன்னு தெரியலையே அவரு. அப்போ அவருடைய பேச்சு ஒட்டு மொத்தமும் ஆர்எஸ்எஸ் மோடி சொல்றது அப்படியே படிக்கிறார், அவ்வளோதான். வேற என்ன பேசுறது? ஏற்கனவே தேர்தல் ஆணையம் எந்த லட்சணத்தில் இயங்குதுன்னு ஊருக்கே தெரியும். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாடாளுமன்றத்தில் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் வரலாற்றிலேயே முக முறை முறையாக இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக இதுதான். நம்ம வந்து மோடி அவர்கள் வரலாற்று சாதனை உண்மைதான். ஏன்னா அங்கே வந்து பாபர் மசூதி இடித்து அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி ஒரு வரலாற்று சாதனை படைச்சிட்டாங்க. இப்போ சீதாவுக்கு கோயில் கட்டுறாங்க, அதில் ஒரு வரலாற்று சாதனை. அங்கே போய் பாண்டியன் தமிழர்களுக்கு பண்ண துரோகம், பாண்டியன் ஒரு தமிழர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொக்கிஷத்தெல்லாம் இங்கே கொண்டு வந்துட்டாருன்னு தமிழர்கள் மேலே திருட்டு பட்டம் கட்டிய மோடி. இவர் வந்து கோபேக் மோடி, நம்ம திமுக சொல்லும்போது நம்மளும் கோபேக் மோடின்னு சொன்னோம். இப்போ தி இது திமுகவே அமைச்சரே சொல்கிறாரு, இவர் மோடி வருவது தமிழ்நாட்டுக்கு வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமை. திமுக காரங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள்கிட்டயே நான் கேட்குறோம், இது பேசலாமாங்க? நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிறைய விமர்சனம் இருக்குதுங்க. இந்த வார்த்தை ஏற்புடையதா? நீங்களே சொல்லுங்க. தங்கம் தென்னரசு பேசியிருக்க கூடாது இல்லை. ஏன்னா நம்ம இப்போ என்ன ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்? நமக்கு நிதி கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. அந்த அந்த நேரத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ ஒரு ஒரு தங்கம் தென்னரசு சொல்லும்போது ரொம்ப வருத்த வருத்தமாகுது. எதுவுமே கொடுக்காம அவர் வராரு. நீங்கள் ஒன்றுமே நீங்கள் வரவே இருங்க வேணாங்களா, ஒன்றுமே சொல்லாம தான் இருக்கலாம். இப்போ எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல, பிஜேபிக்காரங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா? மோடி வரும்போது தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு தங்கம் தென்னரசே சொல்கிறாரு. நம்மளால பேச முடியல. ஏன் எப்படி பேச முடியும்? எழுத்து கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ திமுக ஒரு மதச்சார்பற்ற கட்சினா கண்டிப்பாக மதச்சார்பற்ற கட்சி தான், நமக்கு மாற்று கருத்தே இல்லையே. அப்போ தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒன்றில் இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு பைய கா காலையில் கேள்வியெல்லாம் கேட்குறாரு, ரொம்ப ரசிக்கிறோம், அப்படி தான் கேட்கணும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி எஸ்ஐஆர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட முடியுமா? நீங்கள் விட்டுருவாங்களா? அடுத்து ஜெயிக்கணும்னு அவங்க பாடுபட்டு இருக்கும்போது அவங்க எப்படி எவ்வளோ மூர்க்கத்தனமாக எதிர்ப்பார்கள். அப்போ நாடாளுமன்றத்தில் இது வரும்போது பலவிதமான சிக்கல்களை பிஜேபிக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதை மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அப்போ இந்த ஜீரோ போட்டது ஏகப்பட்ட விஷயங்கள் வரப்போகுது. உச்சநீதிமன்றம் சும்மா விடாது இல்லை. இந்த இந்த இது இப்போ அனுப்பியிருக்காங்களே இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஜீரோ ஜீரோன்னு இருந்தால் என்னங்க அவ்வளோ ஏழைகள் வந்து எங்கெங்க இருக்காங்க? இவங்கெல்லாம் யாருங்கிற கேள்வி வருமா வராதா? ஒரு பக்கம் வறுமையை உழைச்சிட்டோம், எல்லாத்துக்கும் வீடு கொடுத்துட்டோம், எல்லாத்துக்கும் கழி என்ன இன்னும் சொல்லலாம் சொச்ச பாரத்தா இன்னும் சொல்லுவார். அதெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல. முதல் வருஷம் ஆரம்பிச்சார், அவரே கூட்டினார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழிவறைகளை ஏற்படுத்துவோம் இந்தியா முழுக்கன்னாரு, அது அப்படியே ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி திட்டத்தை நல்லா ஓப்பனிங் நல்லா இருக்கும், எண்டு தான் பிரச்சனை. மறுபடியும் சொல்கிறோம், நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு தேர்தல் ஆணையருக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்கப் போவது உறுதி. ஆனால் அதில் பல விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் ஜனநாயகம் செத்து விட்டதுங்கிற மாதிரி எக்கனாமிக் டைம்ஸ் உள்ளிட்ட பத்திரிகைன்னு எழுத ஆரம்பிச்சாங்க. வாஷிங்டன் போஸ்ட் வரைக்கும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவு தான். ஏன் இந்தியான்னு சொல்கிறோம்னா, நாட்டை ஆளக்கூடிய மோடி தான் இந்த வேலையை பண்ணுறாரு. ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கமே இப்படி பேசும்போது நம்ம என்ன பேசுவது? தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.